P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் என்ற ஒரு வள்ளல் இதோட நானூற்றி இருபத்தஞ்சு நாளுக்கிட்ட ஆயிடுச்சு. இரண்டு வருடங்களாக அன்னதானம் சிறப்பாக வள்ளலாக அலைகடலாக நமது கேப்டனில் கோயிலுக்கு வரும் சகோதர சகோதரிகள் எல்லோருமே பார்த்திங்கன்னா ஒரு அன்பு பாசம் கொண்டவங்க தான். தினம் ஒரு அன்னதானம், மிக சிறப்பான வழிபாடுகள் எல்லாமே நடைபெறுகிறது. ஒரு பைக்கோ ஒரு காரோ வாங்கினா கூட கேப்டனோட ரசிகர் கேப்டனோட ஆலயத்தில் வந்து அந்த கீ கொடுத்து கருத அந்த கட்சியில் இருக்கும் நிர்வாகிகள் கட்சி கொடியை பொறுத்துறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஆசீர்வாதம் பெறுவது போலவே நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களையும் இதய தெய்வமாக மக்களின் மத்தியில் நீங்காத இடம் பிடித்த தங்க தலைவனை என்றும் வணங்கும் தமிழ் மக்கள் என்றும் நீங்காத நினைவாக இருக்கும் நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் புகழில் கேப்டன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள், சிறப்பு பூஜைகள், சிறப்பு அன்னதானங்கள் என்று பல விஷயங்கள் நடைபெறும். கேப்டன் என்றாலே ஒரு மகிமை தானே. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் வழியில் இன்று தமிழ் மக்கள்கள் எல்லோருமே கேப்டன் விஜயகாந்த் மீது அதிக அன்பு பாசம் கொண்டவர்கள். பல ஆண்டுகள் ஆனாலும், எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கேப்டன் புகழ் நிலைத்திருக்கும். தமிழ் வாழ்க, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா கேப்டன்.